அரசியல் தலைவர்கள் முன்னாடி வர்றது, பின்னாடி வந்து சமூக தலைவர்கள் வர்றது, சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து முளைப்பாரி கொண்டு வர்றது, இல்லை பால் குடம் கொண்டு, இது போன்ற தொடர்ந்து நெருக்கடிகள் வந்து மக்கள் வந்து இன்னலுக்குள்ள ஆறாங்க. அதுக்கு ஏதாவது இது ஏற்பாடு சிலை வந்து பண்பாட்டு கழகம் ரீதியாக வந்து நம்ம ஓட்டப்பாளையத்தில் வந்து வைக்கிறதா வந்து சொல்லப்பட்டது. அதற்கான எதுவும் முன்னெடுப்புகள் எதுவும் இருக்க வாய்ப்புகள் எதுவும் உள்ளதா?
நடக்குது. சிலைகள் வந்து எப்பவுமே சொன்னாங்க, சிலை கைப்பற்ற
அரசியல் தலைவர் எல்லா தலைவருக்குமே வந்து தேவேந்திர பண்பாட்டு கழகம் போய் அழைப்புதல் வந்து வச்சுருக்கீங்க. ஆனால் குறிப்பாக இருக்கக்கூடிய தேவேந்திர குல வேளாண் சமூகத்தை சார்ந்த தலைவர்களுக்கு வந்து அழைப்புதல் கொடுக்கல அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு வந்து அந்த கட்சியை சார்ந்து வந்து ஒரு சிலர் வந்து வைக்கிறாங்க. அதை நீங்கள்
ஏன் இம்மானுவேல் சேகரனா நம்ம வந்து கடவுளாக வழிபடுறோம். மதம் இருந்தால் மட்டும் வரணும். மற்ற வரைக்கும் அவங்க வர்றது எந்த ஒன்றும் சந்தோஷம் இல்லை. அவருடைய குலதெய்வத்தை எப்படி வழிபடுவாங்களோ அதே மாதிரி வழிபடணும். வழிபட வர்றவங்க அவங்க அந்த கடவுள் வருவாங்க. டூ வீலரில் மட்டும் இளைஞர்கள் வந்து யாருக்கும் இடையூறு இல்லாமல் வராமல் இருந்தால் சரி. டூ வீலருக்கு மட்டும் தடை வைங்க.
பீஸ் கமிட்டியில் வந்து சில விஷயங்கள் வந்து காவல்துறை தரப்புல வந்து சொல்லியிருப்பாங்களே, இதை வந்து நடைமுறைப்படுத்தணும், அதை நடைமுறைப்படுத்தக்கூடாது அப்படின்னு. எந்த மாதிரி விஷயங்களில் அரசும் காவல்துறையும் வந்து
மாவட்டத்தில் கலெக்டர் மீட்டிங்கில் வந்து பீஸ் கமிட்டியில் வந்ததில் வந்து எந்த இதுக்கும் தடை விதிக்கல. சென்ற ஆண்டு கூட சில இதுக்கு ஃப்ளெக்ஸி இதுக்கெல்லாம் தடை தான். இந்த வருஷம் எந்த வேணால் தடையும் கிடையாது. லோக்கலில் பெர்மிஷன் சொல்லிவிட்டு நீங்கள் ஒளிப்பெருக்கி கட்டிக்கலாம். லோக்கல் ராமநாதபுரம் மாவட்டத்துக்குள்ளே எந்த கிராமமாக இருந்தாலும் அதுக்கான ஒளிப்பெருக்கி தகவல் சொல்லிவிட்டு நீங்கள் கட்டிக்கலாம்.
அனுமதி வந்து எப்போ வாங்கணும்?
அனுமதி வந்து அந்த 3 நாளைக்கு முன்னாடி நிறைய தகவல்கள் நீங்கள் சொல்லிட வேண்டியது 3 நாளைக்கு முன்னாடி கொடுப்பாங்க. அன்னைக்கு செப்டம்பர் 11 அன்னைக்கு மைக் செட்டு எல்லா ஊர்லையும் கட்டிக்கலாம். சரிங்களா? அது இது இல்லை, தடை கிடையாது. வாகனம் வாடகை வாங்க வண்டி வருதா வாகனம், அது மட்டும் தடை. டூ வீலரு அதை இது பண்ணக்கூடாது. மற்றபடி லோக்கல் ஸ்டேஷனில், அதான் மாவட்டத்தில் இருக்க லோக்கல் ஸ்டேஷனில் வந்துடலாம். வெளி மாவட்டத்தில் இருக்கோ அந்த ஏரியாவில் இருக்க டிஎஸ்பி ஆஃபீஸில் வந்து ஒரு மனு கொடுத்து ஒரு லெட்டர் கொடுப்பாங்க, அதை ஒட்டிட்டு வந்துடலாம். அந்த இடத்துல பஸ்ஸு எல்லா கிராமத்துக்கும் பஸ்ஸு வசதி செய்து கொடுத்துருக்கு. பஸ்ஸை வந்து எல்லோரும் வந்து அந்த லோக்கல் டிஎஸ்பி ஆஃபீஸில் லோக்கல் மாவட்டத்தில் இருக்கவங்க பூரா போய் பதிவு பண்ணிங்கன்னா ஊருக்கு எத்தனை பஸ்ஸு வேணாலும் எடுத்துக்கலாம். அதுக்கான வழி எல்லா ஏற்பாடும் பண்ணியிருக்காங்க.
குறிப்பாக விளம்பர பதாகைகள் வைப்பது வழக்கம். அந்த விளம்பர பதாகைகள் வைப்பதற்கான கட்டுப்பாடுகள் எதுவும் விதிக்கப்பட்டிருக்காங்க?
இல்லை, 9ஆம் தேதி இரவு, அதாவது முதல்ல வந்து 10ஆம் தேதி வைக்க சொல்லுவாங்க. இப்போ 9ஆம் தேதி இரவுலேருந்து 11 இரவு வரைக்கும் வச்சுக்கலாம். 12ஆம் தேதி வரைக்கும் அதுக்கான இது, அதுக்கெல்லாம் அந்த தடை இல்லை.
இப்போ இந்த குரு பூஜை விழா வந்து பார்த்திங்கன்னா இப்போ 2 விழா வந்து வருது. அதாவது அடுத்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா ஐயாவோட பிறந்த நாள் விழா வருது. அதாவது அக்டோபர் 9 வந்து, செப்டம்பர் 11 வந்து ஐயாவோட நினைவு தினம் வருது. இப்போ ஒரு சிலர் வந்து அந்த பிறந்த நாள் விழா வந்து அரசு எடுத்து நடத்துறதுனால இந்த செப்டம்பர் 11 வந்து வந்து அதை நடக்காதுன்ற மாதிரி ஒரு சில வதந்திகளை கிளப்புறாங்க.
அது எப்படி சொல்கிறதுனா மக்களை குழப்புறக்காக அந்த விஷயம் வருது. அதெல்லாம் இல்லை. அதாவது ஐயாவுடைய வீர வணக்க நாள் எப்போதுமே செப்டம்பர் 11 எப்போதும் இந்த ஆண்டில் எந்த ஆண்டும் அதே வழிமுறையில் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அரசு அவருக்கு நூற்றாண்டு விழா, அந்த நூற்றாண்டு விழாவில் வந்து அரசு விழா அறிவிச்சிருக்காங்க. அது அரசு நடத்துகிற அடுத்த மாதம் அவர் அக்டோபர் 9 சிறப்பாகவும் அதுவும் நடக்கும். தேவேந்திரனுக்கு இந்த ரெண்டு திருவிழாவும் இமானுடைய வீரவணக்க நாளும் சரி, அது நூற்றாண்டு விழா இதாக இருந்தாலும் சரி, கம்பல்சரி வெகு சிறப்பாக நடக்கும். மக்கள் அது ரெண்டையுமே அதை ஆதரித்து விரும்புகிறாங்க. ரெண்டு தான், அதை போட்டு குழப்பிக்கிற வேணாம். வீரவணக்க நாள் வேறு, இது வேறு, ரெண்டுமே வெகு சிறப்பாக நடக்கும். ரெண்டுக்குமே ஏற்பாடு நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த செப்டம்பர் 11 வெகு சிறப்பாக நடக்கிறதுக்கு இப்போ வேலைகள் நடந்துக்கிட்டு
குறிப்பாக ஒவ்வொரு வருடமும் போக்குவரத்து, அதாவது வரக்கூடிய பாதை மாற்றம் செய்யப்படும். அதே போல இந்த வருடம் ஏதேனும் மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறதா வழித்தடங்கள்?
இல்லை. வழிமுறை, அதாவது வழித்தடங்கள் வந்து ஆண்டுதோறும் எப்போதுமே நடக்கிற வழித்தடம் தான், அது மாற்றம் இல்லை. நீங்கள் வந்து இப்போ வந்து டிஎஸ்பியில் போய் ஒரு பெர்மிஷன் சொல்லி பஸ்ஸை எடுத்துட்டிங்கன்னா அதில் காவல்துறை வருவாங்க, அவங்க நம்பர் கொடுத்துருவாங்க. அந்த காவல்துறை அதில் வர்ற காவல்துறை வந்து நம்பர் கொடுத்துருவாங்க. அது ஊரில் அந்த பொறுப்படுத்த வர்றவங்க அந்த நம்பரை வச்சுக்கிட்டு திரும்பி போகிறது வரைக்கும் அதே வழித்தடம் வரும்போது எந்த வழித்தடத்தில் கூட்டு வராங்களோ அதே வழித்தடம் தான். மற்றவங்களுக்கு இடையூறு இல்லாமல் போய் வர மாதிரி.
குறிப்பாக விழாவுக்கான, அதாவது வருகின்ற 67வது குரு பூஜை விழாவுக்கான ஏற்பாடுகளை பண்பாட்டுக் கழகம் எவ்வாறு செயல்படுத்தி கொண்டிருக்கிறது?
இப்போ வந்து 10 நாளாக வேலைகள்லாம் எல்லா வேலையும் நடந்துகிட்ருக்கு. இப்போ வந்து கலெக்டர் இப்போ சமயத்தில் வந்து கலெக்டர் சார் வந்து பார்த்தாரு. எல்லாருமே அந்த வழித்தடம், அந்த பார்க்கிங்கு, ஐயாவோட நினைந்த அதான் எப்படின்னா அரசு விழா அறிவிச்சிட்டாங்கல்ல, அதனால் அவங்க அந்த ஒரு இதை ஃபுல்லாக அவங்களே அரசு எடுத்து நடத்தி பார்த்துட்டு இருக்காங்க. எல்லாமே அவங்களுடைய இதுக்குள்ளே போயிட்டு பார்த்துட்டு இருக்காங்க, நல்லா தான் பார்த்துருக்காங்க.
அதுபோல
கலெக்டருடைய நேரடி பார்வையில் அது நடந்துருக்கு. அந்த வேலைகள் ஃபுல்லாக அது சிறப்பாக தான் போயிட்டுருக்கு.
குறிப்பாக இந்த விழாவுக்கான ஏற்பாடுகள் ஒருபுறம் நடந்து கொண்டிருந்தாலும் வரக்கூடிய தேவேந்திர குல உறவுகளுக்கு பண்பாட்டுக் கழகம் ஏதேனும் குறிப்பாக எதுவும் தடை, அதாவது கட்டுப்பாடுகள் விதிக்கிறது?
அதாவது ஏன் இமானுவேல் சார்னா நம்ம வந்து கடவுளாக வழிபடுறோம். மதம் இருந்தால் மட்டும் வரணும். மற்ற வரைக்கும் அவங்க வர்றது எந்த ஒன்றும் சந்தோஷத்தில் அவருடைய குலதெய்வத்தை எப்படி வழிபடுவாங்களோ அதே மாதிரி வழிபடணும். வழிபட வர்றவங்க அவங்க அந்த கடவுள் வருவாங்க. அவங்க டூ வீலரில் மட்டும் இளைஞர்கள் வந்து யாருக்கும் இடையூறு இல்லாமல் வராமல் இருந்தால் சரி. டூ வீலருக்கு மட்டும் தடை வைங்க, மற்ற எப்படி வேணாலும் வாங்க.
ஒவ்வொரு ஆண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ஐயாவோட இந்த குருபூஜை விழாவில் வந்து பார்த்தீங்கன்னா கூட்ட நெரிசல் அப்படின்றது வந்து ரொம்ப மக்களோட வருகை வந்து அதிகரிப்பாக தான் ஆகிட்டு இருக்குது. ஏன்னா எப்போதும் அரசியல் தலைவர்கள் முன்னாடி வர்றது, பின்னாடி வந்து சமூக தலைவர்கள் வர்றது, சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து முளைப்பாரி கொண்டு வர்றது, இல்லை பால்குடம் கொண்டு, இது போன்ற தொடர்ந்து நெருக்கடிகளில் வந்து மக்கள் வந்து இன்னலுக்குள்ள ஆறாங்க. அதுக்கு ஏதாவது வந்து ஏற்பாடு எதுவும் செஞ்சுருக்காங்க?
அதுக்கு அதாவது தலைவர் என்னுடைய சமுதாய தலைவர்கள் வந்து ஒரு 12 மணிலேருந்து 2 மணிக்குள்ளே வர சொல்லலாம்னு சொல்லி ஒரு ஏற்பாடு பண்ணிகிட்டு இருக்கோம்.
ம்
சுற்று வட்டாரத்தில் இருக்கிற கிராம மக்கள் வந்து இரவில் எப்போதுமே வந்து எப்படின்னா 3 மணிக்கு மேலே தான் பக்கத்தில் இருந்து வருவாங்க, வெயில் சார விட்டு தான் வருவாங்க.
ம் ம்
அதனால் அந்த நெரிசல் இருக்குது. அதையும் பகலில் கொஞ்சம் அட்வான்ஸாக வர்ற மாதிரி ஏற்பாடு பண்ணிகிட்டு இருக்கு.
ம் ம்
சரியாக இருக்கும். அதாவது சமூக தலைவர்கள் வந்து முன்னாடி அட்வான்ஸாக ஒரு 2 மணிக்கெலாம் வந்துட்டு போயிட்டாங்கன்னா கொஞ்சம் லோக்கலில் இருக்கிற கிராமம் வர்றதுக்கு ஃப்ரீயாக இருக்கும்னு நினச்சிட்டு இருக்கோம்.
ம். இப்போ எப்போதும் ஐயாவோட அந்த குரு பூஜை டயத்தில் தேவேந்திர பண்பாட்டுக் கழகம் ஒவ்வொரு விஷயத்தையும் வந்து புதிதாக ஒரு விஷயத்தை வந்து முன்னெடுத்து அது மக்கள் பார்வையில் வந்து ரொம்ப வரவேற்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது.
அதுக்கான வழி என்ன நடந்துக்கிட்டு இருக்கு.
அது போன டைம் கூட வந்து பார்த்தீங்கன்னா ஜோதி எடுக்கக்கூடிய நிகழ்வு, அதாவது ஐயாவோட நினைவிடத்தில் ரெண்டு பக்கம் ஜோதி எரிகிற மாதிரியான ஒரு நிகழ்வெல்லாம் ஏற்படுத்துங்க. இந்த ஆண்டு எதுவும் புதுமையாக செய்யக்கூடிய வேலைகள் எதுவும் இருக்கா?
அதில் அப்படிலாம் புதுசாக இல்லை. எப்போதுமே அவர் வந்து இந்துக்கள் முறை பிரகாரம் அவர் வந்து அந்த என்ன சடங்கு சம்பிரதாயம் நடக்குமோ அது நடக்கும்.
மணிமண்டப பணிகள்லாம் இந்த மாதிரி போயிட்டு இருக்கு.
சிறப்பாக போயிட்டுருக்கு.
ம்
அதோட பார்வையில் எல்லாரும் பார்த்துட்டு இருக்காங்க. சரியாக தான் போயிட்டு
ம். இப்போ ஐயாவோட இமானுவேல் சேகரனோட சிலை வந்து பண்பாட்டு கழகம் ரீதியாக வந்து நம்ம ஓட்டப்பாளையத்தில் வந்து வைக்கிறதா வந்து சொல்லப்பட்டது. அதற்கான எதுவும் முன்னெடுப்புகள் எதுவும் இருக்க வாய்ப்புகள் எதுவும் உள்ளதா?
நடந்துக்கிட்டு சிலைகள் வந்து எப்போதுமே சொன்னாங்க, சிலை வயசு கைவசம் தான் இருக்குது. சிலை வந்து அது நேரம் ஒரு காலத்தோடு அதை வைக்கத்தான் செய்யும்.
ம் ம் ம்
அது மாதிரி சிலை கைவசமாக தான் இருக்குது, நம்மகிட்ட தான் இருக்குது. சிலை வைப்போம். இந்த ஆண்டு மணிமண்டபம் நிறைவு பெற்றதுக்கப்புறம் அந்த சிலையை கண்டிப்பாக நிறுவனம்.
ம் ம் ம்
சரிங்களா? அதில் வந்து எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது.
ம்.
சென்ற ஆண்டை விட இந்த ஆண்டு எப்படி எதிர்பார்க்குறீங்க இந்த திருவிழாவை? ஏன்னா 2 திருவிழா வரப்போகுது. அந்த 2 திருவிழாவில் இந்த ஆண்டு எது சிறப்பா இருக்கும், எப்படி இருக்குன்றத கொஞ்சம்.
அதாவது அரசியல் பிரமுகர்களும் இந்த வருஷம் எல்லாரும் கலந்துக்கிறதா ஒரு உறுதி அளிச்சிருக்காங்க. தொடர்ச்சியாக அவங்களுடைய பதிவு ஒவ்வொரு அரசியல் கட்சி தலைவரும் நம்மளோட பதிவு பண்ணிட்டு இருக்காங்க. நாங்கள் வர்றோம், எங்களுக்கு இந்த டயத்தை இது பண்ணி கொடுங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. சமூக தலைவர் நம்மளுடைய சமூக மக்கள் வந்து சென்ற ஆண்டோட இந்த ஆண்டு எங்களுக்கு ஊருக்கு வந்து முதல்ல ஒரு பஸ் தான் கொடுத்தாங்க, எங்களுக்கு 2 பஸ்ஸு இது பண்ணி கொடுக்க முடியுமான்னு பாருங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. கம்பல்சரி அதிகமான மக்கள் தொகை இந்த வருஷம் ஐயாவை தரிசிக்க வருவாங்க. சரிங்களா? அந்த தரிசனத்துக்கு வர்றவங்களுக்கு என்ன இது பண்ணி கொடுக்கணுமோ அவங்களுக்கு கொடுக்கணும். உணவு மற்றும் தண்ணி எல்லாமே, தங்களுக்கு இடம் எல்லாமே செஞ்சிட்ருக்கோம்.
இப்போ அரசியல் தலைவர் எல்லா தலைவருக்குமே வந்து தேவேந்திர பண்பாட்டு கழகம் போய் அழைப்புதல் வந்து வச்சுருக்கீங்க. ஆனால் குறிப்பாக இருக்கக்கூடிய தேவேந்திர குல வேளாண் சமூகத்தை சார்ந்த தலைவர்களுக்கு வந்து அழைப்புதல் கொடுக்கல அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு வந்து அந்த கட்சியை சார்ந்து வந்து ஒரு சிலர் வந்து வைக்கிறாங்க. அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இது நம்ம சமூகம்னு சொல்கிறேன்னு உள்ளே வந்துருச்சு. நான் முதல் வார்த்தையை சொல்லிட்டேன், நம்ம சமூகத்தில் நம்ம தானேயா, நம்மளுடைய குடும்பம், நமக்கு நாமே அந்த அழைப்பு கொடுக்கறது அவசியம்.
ம்
மற்றவங்களுக்கே நம்ம வரவேற்கணும் ஒழிய நீங்களும் நானும் அண்ணன் தம்பி நம்ம என்ன யாரை வரவேற்கணும் நினைக்க அவங்களுக்கெல்லாம் இல்லாமல் உரிமையான திருவிழா தானே இது.
ம்
இந்த விழா வந்து ஒட்டுமொத்தத்துக்கான விழா.
அதில் தலைமையத்தில் நடக்கிறோம். மற்ற அரசியல் கட்சி நம்ம வரவேற்கிறதுக்காக உங்களை கூப்பிட்றோம், அவங்களை கலந்துக்கிறோன்னு சிறப்பிக்க கூப்பிட்றோம், அவ்வளோதான்.
ம். ம். ஏன்னா இப்போ அதோட குற்றச்சாட்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மற்றவர்கள்லாம் வந்து இந்த மாதிரி அழைப்புதல் வந்து கொடுக்குறது கிடையாது.
அது இருக்காது, அப்படி இருக்காது. அப்படி அவங்க மனநிலை இருக்க மாட்டாங்க. நம்ம ஏன்னா நம்ம சமூக தலைவர்கள் அப்படி இருக்க மாட்டாங்க, எப்பவுமே கிடையாது.
ம். ம்.
அது தவறுதான வரைய அவ்வளோதான்.